நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள். ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள். கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு இந்த நிருபத்தை எழுதும் பொழுது அவர் எழுதுகிறார், ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் என்று. இந்த நாளிலும் கூட அந்த அதிகாலை நேரத்துல தேவாவியனுடைய அந்த அசைவாடுதல்ல அந்த வசனம் ஆண்டவர் தேவாவியினாலே வெளிப்படுத்தினாரு. என்னோடு கூட இடைப்பட்டு கொண்டே இருந்தது. ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள். இந்த உலகத்திலே நாம் பிரகாசிக்க வேண்டும் என்றால் ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டிருக்க வேண்டும். அதான் ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு என்று சொல்கிறார். உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள். அப்ப இந்த உலகத்துல நம்ம பிரகாசிக்கணும் அப்படின்னா ஜீவ வசனத்தை நம்ம பிடித்து கொண்டு தான் ஆக வேண்டும். ஜீவ வசனத்தை பிடிச்சுக்கிட்டோம்னா இந்த உலகத்துல சுடர்களை போல பிரகாசிக்கலாம். ஏனென்றால் அந்த வசனத்திலே வசனம் சொல்லுகிறது அது ஜீவன் இருக்கிறது என்று சொல்லி. அதனாலதான் வசனத்துக்கு பேரே சொல்றார் ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு அப்படின்னு. வசனத்துல ஜீவ வசனம், ஜீவனுள்ள வசனம். இயேசு சொன்னார், நான் உங்களுக்கு சொன்ன வசனம் எல்லாம் ஜீவனும் ஆவியுமா இருக்கிறது என்று. அப்போ தேவனுடைய இந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டால் இந்த உலகத்துல நாம் சுடர்களை போல பிரகாசிக்கலாம். இந்த உலகத்துல வேதம் சொல்லுகிற இந்த உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள்ள இருக்கிறது என்று. இந்த உலகம் முழுவதும் இருளுக்குள்ள இருக்கிறது. இந்த இருள் நிறைந்த உலகத்துக்குள்ள நாம் பிரகாசிக்க வேண்டும் என்று ஆண்டவரும் விரும்புகிறார். ஏனென்றால் ஆகவே தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மளை பிரகாசிக்க வைக்கிறதுக்கு தான் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நமக்கு கொடுத்து அந்த வார்த்தையை கொண்டு நம்மை பிரகாசிக்க செய்கிறவராயிருக்கிறார்.
நாம் வசனத்தை பிடித்து கொண்டோமானால், தேவ வசனத்தை பிடித்து கொண்டோமானால் இந்த உலகத்திலேயும் நாம் பிரகாசிக்கிறதா இருப்போம். அந்த வார்த்தை இந்த உலகத்திலே நம்மை பிரகாசிப்பிக்க பண்ணும்படியாய் நம்முடைய கால்களுக்கு தீபம், நம்முடைய பாதைக்கு அது வெளிச்சமாய் மாறுகிறது. தேவ வசனம் அது நமக்கு வெளிச்சத்தை தருகிறது. ஆகவேதான் வசனம் சொல்லுது, வேதத்தின் வெளிச்சம் என்று சொல்லி நம்முடைய வெளிச்சத்திலே எங்களை நடத்தும். ஆண்டவருடைய வசனம் நம்மை பிரகாசிப்பிக்க பண்ணும்படி, நம்ம பிரகாசமா இருக்கும்படி, இந்த உலகத்துல பிரகாசமா இருக்கும்படி அது நமக்கு வழி நடத்துகிறது. இப்ப பிடித்து கொண்டு என்று சொன்னால் என்ன? நாம் இந்த இருள் நிறைந்த உலகத்துக்குள்ள நம்ம வாழும்போது அடுத்த அடி எப்படி வைக்கிறது, அடுத்து என்ன செய்வது, அது நம்முடைய வார்த்தை கொண்டு ஆண்டவர் நடத்தும் நம்மை. இந்த வசனம் வெளிச்சம் இருக்கிறதுனால நம்ம நடக்க வேண்டிய வழியை அது காண்பிக்கும். ஆகவே தான் சங்கீதக்காரன் எழுதும்போது எழுதுகிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன் என்று சொல்லி தேவ ஆவியினாலே அவர் நமக்கு அருளுகிற ஆலோசனையாக எழுதுகிறதை பார்க்கிறோம். ஆகவேதான் அவருக்கு பெயர் ஆலோசனை கர்த்தர். நீ இப்படி போ, இப்படி வா என்று சொல்லி, நீ வலதுபுறத்திலோ இடதுபுறத்திலோ நீ சாயும் போது இல்லை வழி இதுவே என்று சொல்லுகிற சத்தம் கேட்கும். அப்ப தேவ வசனம் நம்ம கிட்ட இருக்கும்னு சொன்னா நாம் இந்த உலகத்துல சுடர்களை போல பிரகாசிப்போம். ஏன்னா அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, அதுக்கு அடுத்ததுல கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு. அப்போ குற்றமற்றவர்கள், மாசற்றவர்கள், அதாவது கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவில், இந்த உலகத்திலே கோணலும் மாறுபாடுமான சந்ததி நிறைந்த உலகமா இருக்கிறது. இந்த உலக மக்கள் இருக்கிறாங்க. இவர்களுக்கு நடுவுல நம்ம குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படி அப்படின்றார். அப்ப தேவ வசனம் நம்மள இந்த உலக மனிதருக்கு மத்தியில இந்த கோணலும் மாறுபாடுமான சந்ததிக்கு நடுவுல குற்றமற்றவர்களாக கபடற்றவர்களாக தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருப்பதற்கு தேவ வசனம் நமக்கு உதவி செய்கிறது. ஆகவே இந்த உலகத்திலே நாம் வெளிச்சத்தை போல பிரகாசிக்க வேண்டும் என்றால், சுடர்களைப் போல பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் தேவ வசனத்தை பிடித்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவ வசனம் நமக்கு முக்கியம். வார்த்தைகளை பிடித்து கொண்டால் நாம் இந்த உலகத்திலே பிரகாசிப்போம். அவர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். மெய்யாகவே நம்மை பிரகாசிப்பிப்பார். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய எல்லைகளை பிரகாசிப்பார். இந்த உலகத்திலே நம்மை சுடர்களைப் போல பிரகாசிக்க வைப்பார். தினந்தோறும் தேவ வசனத்தை பிடித்துக் கொள்வோம். இயேசு தேவ வசனத்தை பிடித்திருந்தனாலே பிசாசுகளை மேற்கொண்டதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். தேவ வசனம் இந்த உலகத்தின் அதிபதியை மேற்கொள்ள முடியும், பாவத்தை மேற்கொள்ள முடியும், எல்லா பிசாசின் சதி தந்திரங்களை மேற்கொள்ள முடியும், சூழ்நிலைகளை மேற்கொள்ள முடியும். ஆகவே நாம் இந்த உலகத்திலே தேவ வசனத்தை பிடித்து கொண்டவர்களாக இருப்போமானால் எல்லாருக்கும் நடுவுல, கோணலும் மாறுபாடுமான சந்ததிக்கு நடுவுல நம்ம பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்க முடியும், மாசற்றவர்களாக இருக்க முடியும். தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் இருக்க நமக்கு உதவி செய்வார். மாசற்ற பிள்ளைகளாய் இருக்க கர்த்தர் உதவி செய்வார்.